ரொம்ப நாள் கழித்து நான் ஜெக்கச்சிக்கு போயிருந்தேன். நான் ஜெக்கச்சிக்கு போகிற வழியில் வந்து இந்த இடத்தை நான் பார்த்தேன். ரொம்ப அழகான இடமாக இருந்தது. சரி, அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் உங்களுக்காக சில காட்சிகளை வந்து ஒளிப்பதிவு செய்து தரலாம் என்று நான் நினைத்தேன். அந்த ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் தான் இவை. பாருங்கள், எவ்வளவு அழகான இடம். ஒரு சின்ன பாதை, அதுவும் இன்னும் இந்த பாதை வந்து முழுமையாக புனரமைக்கப்படவில்லை. வெறும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இப்போ தான் மண்ணால் இது பண்ணப்பட்ட பாதை மாதிரி தான் இருக்கிறது. அது வந்து மண் பாதைன்னு சொல்லி சொல்லலாம். அதை இப்போ பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அழகான ஒரு குளம். இது நான் நினைக்கின்றேன் ஒரு நீண்ட கடலாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இன்னும் இது தொடர்பாக நான் இன்னும் இது இருக்கிறாங்கிட்ட போய் கேட்டால் தான் தெரியும் இப்போ என்ன மாதிரி எந்த இடத்துல நான் இருக்கிறேன். ஏன்னா நான் சும்மா போய்கொண்டிருக்கும் போது, பைக்கில் போய்கொண்டிருக்கும் போது இந்த இடத்துக்கு வந்து பார்த்துருக்கிறேன். இப்போ தான் பார்த்தேன் நான். இந்த இடத்த பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. அதான் நான் இப்போ உங்களுக்கு இந்த காட்சிகளை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒளிப்பதிவு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு பிறகு நான் இந்த இடம் என்ன இடம்னு சொல்லி நான் உங்களுக்கு என்ன இடம்னு நான் உங்களுக்கு வடிவாக சொல்கிறேன். நீங்கள் இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி முதலாவது.
இப்போ தான் நான் ஒரு அண்ணிட்ட கேட்டேன், இது என்ன இடம்னு சொல்லி. அவர் தான் இப்போ தான் சொன்னார்ன்னு சொல்லி சொன்னால், இதுதான் மருதங்கேணியில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கடற்கரைன்னு சொல்லி சொன்னார்.
நாங்கள் இப்போது மருதங்கேணியில் நிற்கிறோம். மருதங்கேணி.
பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி, அழகான ஒரு கடற்கரை. ஆனால் என்ன, இங்கே வந்து அந்த இப்போ வெளியில் வந்து அந்த துப்புரவாக்குற இதுகள் ஒன்றும் செய்யலைன்றதால வந்து கொஞ்சம் மாசுபட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த கடற்கரை நீங்கள் பார்க்க வந்து ஒரு வெளிநாட்டு சுற்றுலாத்தலத்தை வந்து இதில் உருவாக்குற அளவுக்கு ஏற்ற ஒரு கடற்கரைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு தெளிவான நீர் தான். இப்போ அந்த வெளியில் இருக்கிற அந்த பாசி இதுகள் எல்லாத்தையும் வந்து நாங்கள் ஒரு யாராவது ஒரு ஆள் கிளியர் பண்ணி விட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு அழகான கடற்கரையாக இருக்கும். ஜக்கச்சிக்கு போகிற வழியில தான் இந்த மருதங்கேணி கடற்கரையும் இருக்குது. நான் இந்த முறை தான் முதலாக வந்து பார்த்தேன். நான் பைக்கில் வந்து இருந்தேன்னா எனக்கு என்ன இடம்னு தெரியல. பிறகு தான் இப்போ ஒரு அண்ணாட்டை விசாரித்து போட்டு நான் இப்போ உங்களுக்காக சொல்கிறேன். அழகான ஒரு இடம். இந்த இடத்தை நீங்கள் வடிவாக பாருங்கள். இப்போ இந்த இடமெல்லாம் பார்த்தா அப்புறம் நான் ஒரு இடத்த போய் கொண்டிருக்கிறேன். அது எந்த இடம்னு சொல்லி சொன்னால், முன்னாள் விடுதலை புலிகள் இருந்த ஒரு அவர்களுடைய இராணுவ தளம் ஒன்று இருந்த இடத்துக்கு தான் நான் போய் கொண்டிருக்கின்றேன். இந்த இடத்துல வந்து தீபன் அண்ணா அவர்கள் இருந்தார் என்ற மாதிரின்னு சொல்லினோம். ஆனால் அது என்னென்று எனக்கு வடிவாக தெரியலை. ஆனால் இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சுற்றி வர மரமெல்லாம் நட்டு அப்படி வளர்த்து வச்சிருந்திருக்கணும் விடுதலை புலிகள் இயக்கத்தினர் வந்து. அந்தளவு தூரத்துக்கு ஒரு அழகான ஒரு சோலைகளுக்கு நடுவில் தான் அவர்களுடைய இராணுவ முகாமே இருந்திருக்கு. இயற்கையோடு தான் அவர்கள் ஒன்று வாழ்ந்திருக்கின்றார்கள் என்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்தை இப்போது இராணுவத்தினர், இலங்கையின் ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் வந்து கைப்பற்றி இந்த இடத்தில் தமது தளத்தை வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நட்டு வைத்த மரம், யார் நட்டு வைத்த மரம்? விடுதலை புலிகள் இயக்கத்தினர் நட்டு வைத்த மரம் இன்றும் இந்த இடத்தில் வந்து கம்பீரமாக நின்று கொண்டுதான் இருக்கின்றது. அதை யாராலுமே வந்து என்ன செய்யலாம் போச்சுன்னு சொல்லி சொன்னால் அழிக்க முடியாமல் போய்விட்டது. அவ்வளவு அழகான இடம்.
இந்த இடத்தால் நான் வந்து தான் நான் அப்போ அந்த மருதங்கேணிக்கு போயிருந்தேனே, அந்த பாதையை கூட நான் இதால் தான் போயிருந்தேன். இது 553வது பிரிகேடியர், அதாவது படைப்பிரிவு இருக்கிற இடம்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்களா, நான் இதில் வந்து உண்மையிலேயே வந்து அனுமதி பெற்றுத்தான் இதுக்குள்ளே அனுமதி கொடுக்க மாட்டேன்.
ஆஃபீஸ் கிட்ட வந்து எப்படி
நம்ம உள்ளுக்கு போய் பார்க்குறதுக்கு வந்து நான் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்தேன். வந்து போட்டு சரி இந்த இடத்த வந்து ஒரு எடுத்து பார்க்கணும்னு நினச்சி நான், அதாவது ஒளிப்பதிவு செய்து நீங்களும் பார்க்க வேணும்னு சொல்லி, என்றால் கணக்க பேர் இந்த இராணுவ தளத்துக்கு வந்து வந்திருப்பீர்கள், அல்லது வந்து இங்கே எங்கேயாவது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்துட்டு போயிருப்பீங்கள் தானே. அவர்கள் இந்த காணொலியை பார்க்க வேண்டும். இந்த இடம் எப்படி இருக்கின்றது, இப்போது நீங்கள் விட்டுட்டு போன மாதிரி இருக்கின்றதா அல்லது வந்து எப்படி இருக்கின்றேன்னு சொல்லி நீங்கள் பார்க்கத்தானே வேணும். அதுக்காகத்தான் நான் இந்த காணொலி எடுத்தேன். நீங்கள் வடிவாக பாருங்கள், எவ்வளவு அழகான இந்த இடம்னு சொல்லி பாருங்கள். இதுன்ற வெளித்தோற்றம் வேண்டுமென்னு சொல்லி சொன்னால் இப்போ உள்ளுக்கு இருக்கிறாக்கள் வேண்டாம் மாறி இருக்கலாம், ஆனால் அந்த வெளித்தோற்றம் இன்னும் மாறையில்லைன்னு தான் நான் சொல்லணும்.
பட்டாப்பா.
ஒரு அழகான படைத்தளம், அதாவது இராணுவ தளம் இருந்த இடம். எங்களை பக்கம் முன்னுக்கு இதுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் விடுதலை புலிகளது பாடசாலை இருந்த இடம். அதையும் பாருங்கள்.